அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்து, கொள்ளு, காஞ்ச மிளகாய், கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, பூண்டு, உப்பு, பெருங்காயம், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இது எல்லாத்தையுமே தனித்தனியாக நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. நான் தனித்தனியாக வறுக்கிறத உங்ககிட்ட காட்டலை. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில், ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொள்ளு, பருப்பு, தனியா, உப்பு, பெருங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குவான்டிட்டி நான் அதிகமாக செய்கிறதுனால ரெண்டு வாட்டியாக பிரித்து போட்டு செய்கிறேன். நீங்கள் குறைவாக செய்கிற மாதிரி இருந்தால் ஒரே வாட்டியே காஞ்ச மிளகாய் நல்லா அரைச்ச பிறகு கொள்ளு, பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக அரைச்சிக்கலாம்.
செம்ம வாசனை, செம்ம கலரு.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து ஆற வச்சு ஒரு மூடி போட்டு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய நாட்களுக்கு நல்லாவே இருக்கும். இதே மாதிரி நான் ஹோம்மேட் இட்லி பொடி, கொள்ளு பொடி, முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, எல்லா பொடிகளும் நான் ஹோம்மேட் மாதிரி செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணி ஆர்டர் எடுத்து செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், யாருக்காவது தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். டைம் இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.